மிதுன ராசிக்காரங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து மிதுன ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தொட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நம்மளுக்கு ஒரு தேவை இருக்கிறதுனா மட்டும்தான் உங்கக்கிட்ட வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறினும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள்லேருந்து மிதுன ராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது மே மாத தொடக்கத்திலருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது ஏன்னா மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ராகுகேது பயிற்சி அதுக்கப்புறம் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மூன்றும் ஒன்றாக நடக்க இருக்கிறதுனால மிதன ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் பொருளாதார முன்னேற்றம் கிடையாது குடும்பத்தில் பிரச்சனை தொழிலை பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க இது அனைத்து முழுவதுமாகவே வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது கடந்த காலகட்டங்களில் மிதன ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப்போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு நிறைய கஷ்டமும் துன்பங்கள் தான் அதிகமாகவே வந்திருக்கும் மிதன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தை தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்ணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபரில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் பண்ணுறதா பண்ணிக்கோங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மிதனராசிக்காரங்க மற்றவங்க நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்க உங்ககிட்ட இருந்தது போயிட்டே இருப்பீங்க மத்த மாதிரி என்னைக்குமே சொல்லிக் காட்ட பழக்கங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது மிதன ராசிக்காரங்களுக்கு கர்மச்சனி ஆரம்பிச்சிருச்சு ஐயோ கர்மச்சனி வர ஆரம்பிச்சிருச்சா மிதனராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படி நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க கர்மச்சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு நூற்றுக்கு ஒரு இருபது இருக்குமே தவிர முழுவதுமாகவே பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது அப்படி அதனுடைய தாக்கம் இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராககேத பயிற்சி மூலமாகவும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரப்போகும் போகும்போது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே உங்களுக்கு குறைஞ்சு போயிடும் மிதனராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா வந்து மே பதினான்காம் தேதி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகு ராகுகேது பயிற்சி நடக்குது முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு குரு பகவான் நான்காம் இருந்து ஏழாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதனால பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழியில் வரப்போகுது ஒரு பத்து ரூபா வர இடத்துல ஒரு நூறுரூவா அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் வரப்போகுது அது மட்டும் இல்லாமல் கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேலையாக இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேலையாக இருக்கும் இனி தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் செய்யறோம் நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக கிடைக்கும் சனிபகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த காலகட்டங்களில் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும் இதை பார்த்து ரொம்பவே மனவேதனை இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குழு பயிற்சி மூலமாக சம்பள உயர்வு பதவி உயர்வு நீங்கள் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது இனி தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்க வாரத்துக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும் ஏன்னா மிதன ராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சதான் ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார் பண்ணுவாரு கெட்டது பண்ணுவார் ஆனால் கண்டுபிடிச்சிடலாம் ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது அதை கண்டே ஒடிக்க முடியாது ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை மிதர ராசிக்கு தரப்போகிறாங்க இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது கடந்த காலகட்டங்களில் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது மிதன ராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் தடைபட்டியாக தான் போயிட்டு இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அடைஞ்சிருது ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்பவே பாவம் ஏன்னா வயது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க வரக்கூடிய நாட்களில் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தானாகவே உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த மிதனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து மறுமணம் அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா இல்லை வந்து அக்கம் பக்கத்துக்காரங்க எதாவது நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற ஒரே ஒரு தாட்லே வந்து இந்த இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் குறிப்பாக பொருளாதார சூழ்நிலையும் அதுக்கப்புறம் பாதுகாப்பையும் கருதி பார்க்கும்போது உங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பாகத்தில் எங்கேயே மிதுன ராசிக்காரங்க நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது வாரத்தில் மூணு நாள் கோவிலுக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக ஆகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பெரும்பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வி சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மிதன ராசிக்காரங்க தான் திடீர்னு பிரேக்கப் ஆகிரும் வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய நெருக்கடி எல்லாமே சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் உள்ளது பெண்களை வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் விரைவில் கிடைக்கப்போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க என்னடா நம்மல்லாம் சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷன் போகிறோம் நம்ம வீட்டுக்கு யாருமே ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே இப்படி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்களே அப்படி நிறைய பேர் நினைப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் உங்கள் வீடுகளில் நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் அறைய போகுது நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேர் வச்சு வேலை வாங்குறீங்களோ மிதனராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் மிதன் ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூடையே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் இடம் வாங்கி போட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தி செலுத்தக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கிறதுனால இவர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார் இவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அதில் உங்கள் காதலியாக இருக்கலாம் இல்லை ஒரு மனைவியாக இருக்கலாம் ஒரு புதிய நண்பராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக ஒரு பாதையை வகுத்து கொடுப்பாங்க இதன் மூலமாக ராசிக்காரங்க நல்ல ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிகிறதுக்குள்ளேயே நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் சரியாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது ராசிக்காரங்களுக்கு கடன் அப்படிங்கிறது இருக்குது அது உண்மை தான் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இந்த கடனை எப்போ நான் கட்டி முடிக்க போகிறேன் அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாகவே நீங்கள் வைக்கிறீங்க கண்டிப்பாக குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி சனி பயிற்சி எல்லாமே நடக்க இருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மே மாதத்துக்கு பிறகு வர வரப்போகிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மிதராசிக்காரங்கள பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் விலக போகுது ரத்தக் கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவீங்க அப்பதான் நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்